புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்துக்கு உட்பட்ட பெரும்புகழூர் தெற்கு தெருப்பகுதியில் விடிஞ்சிட்டா காலையில் பையனுக்கு கல்யாணம் இருக்க நிலைமையில முதல் நாள் இரவு தனக்கு துளியும் சம்பந்தமே இல்லாத ஒரு தகராறு. அந்த தகராறில் சமாதானம் செய்கிறதாக சென்ற மணமகனின் தந்தை கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட மனதை உலுக்கிய சோகமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
விடிந்தால் மகனுக்கு திருமணம் நடக்கவிருந்த நிலையில் முதல் நாள் இரவு தந்தை கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் நன்னிலம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட பெரும்புகழூர் தெற்கு தெரு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து இரண்டு வயதான பாலமுருகன் கொத்தனாராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவருக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகன் உள்ள நிலையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவராக பணிபுரிந்து வரும் இவரது மகன் நக்கீரனுக்கு கடந்த வாரம் திருமணத்திற்காக ஏற்பாடுகளை செய்திருந்துள்ளார். இந்நிலையில் பெரும்புகழூர் தெற்கு தெருவை சேர்ந்த பாலமுருகனின் உறவினர்களுக்கு இடையே கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு திருவிழாவில் நடைபெற்ற அடிதடி சண்டை காரணமாக வழக்கு நிலுவையில் இருந்து வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் சம்பவத்தன்று மாலை முருகையனுக்கும் மாதவனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அங்கு வந்த பாலமுருகன் இருவரையும் சமாதானம் செய்ய முயற்சி செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாதவன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பாலமுருகனின் விலாவில் குத்தியுள்ளார். அதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கவே இதனைத் தொடர்ந்து பாலமுருகன் கொலை செய்யப்பட்ட தகவல் அறிந்து வந்த உறவினர்கள் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு திரண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த நன்னிலம் போலீசார் மாதவனை கைது செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வந்த நிலையில் மறுநாள் மகனுக்கு திருமணம் நடக்க இருந்த நிலையில் தந்தை கொலை செய்யப்பட்ட நிகழ்வு அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
ஒரு சாதாரண ஏழை எளிய மக்கள் நடக்கின்ற பிரச்சனையை, கோயில் திருவிழா நடந்த அந்த சிறு பிரச்சனை ஒரு ஐந்து வருட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கிறது என்பதை ஒரு தனி பிரச்சனையாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அந்த ஊரில் இருக்கிற சமாதானமாக அவர்களை தீர்த்து விடுவதற்காக போகிற ஒரு மூன்றாவது நபர் அந்த பிரச்சனையின் அளவு எது, அது எந்த அளவில் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் தாம் சென்று தலையிடுவதற்கு உரிமை இருக்கிறதா என்பதை பார்த்து அவர் தலையிட வேண்டியதாக இருக்கிறது. இப்போ இந்த ரெண்டு பிரச்சனையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு எந்த விதத்திலும் முடியாமல் இருக்கிறதுனால அவருக்குள்ளார தொடர்ந்து அந்த பகை இருந்து கொண்டே இருந்ததுனால திரும்பவும் அவர்களுக்குள்ளார ஊருக்குள்ளார அது பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அந்த பிரச்சனை ஊர் பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது, பெருசாகிவிடக்கூடாது என்பதற்காக தான் பாலமுருகன் உள்ளார போறார். போய் அந்த பிரச்சனையை தடுப்பதற்காக இரண்டு பேருக்கும் சமாதானம் செய்கிறார். அப்படி சமாதானம் செய்ய வந்தவரை கத்தியால் குத்தி கொலை செய்து விடுகிறார். இதில் குறிப்பாக என்னன்னா, அந்த பாலமுருகன் என்பவருடைய மகனுக்கு நாளை திருமணம் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அந்த வீட்டுக்குள்ளார இப்படி ஒரு இறப்பு செய்தி எடுத்திருக்கிறது. அந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய சோகமாக இருக்கிறது. அப்போ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் பொழுது இதை கையாளுகிற போது அரசும் நீதித்துறையும் பிரச்சனைகளை, குறிப்பாக சிறு சிறு பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து வைப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ளணும். அதுமாதிரி தனி மனிதர்களும் ஒரு பிரச்சனையை ஊர் மையத்தில் வந்து ஒருத்தர் தீர்க்க வருகிற போது அதில் இருக்கிற பொது விஷயங்களை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு ஊருக்கு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து விடக்கூடாது என்பதற்காக எடுக்கின்ற முயற்சி சரியாக புரிந்து கொண்டு அதற்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அது இல்லாமல் மூன்றாவது நபராக பிரச்சனையை தீர்க்க ஒருவரையும் எதிரியாக நினைப்பது என்பது ஒரு ஆபத்தான சூழல். இந்த சூழ்நிலை இப்படியே தொடர்ந்தால் நாளைக்கு யாருக்கு பிரச்சனை நடந்தாலும் கண்டுகொள்ளாத கடந்து போகின்ற மனநிலை வரும். இது மனிதாபிமானத்திற்கு ஒரு நேர் எதிரான செயல்பாடாக மாறிவிடும்.
விடிஞ்சா மகனுக்கு கல்யாணம் நடக்கிற நிலைமையில ஊராருக்கு நல்லது செய்ய சென்றவர் குத்தி கொலையான இந்த கொடூரமான சம்பவத்தால அந்த திருமண வீடு துக்க வீடா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் அந்த கிராமத்தையே சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சொல்லணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.